வணக்கம். இந்தியாவின் நட்பு நாடான இஸ்ரேலின் iron dome என்பது உலகின் சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்று என்பதில் மாற்று கருத்தில்லை. இப்போது இந்தியா அறிவித்துள்ள மிஷன் சுதர்சன சக்கரம் என்பது அயன்டோமுடன் ஒத்திருக்கிறது என்று பலர் தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது அயன்டோமுடன் ஒத்திருக்கவில்லை என்பது மட்டுமல்ல, இந்தியா அறிவித்துள்ள மிஷன் சுதர்சன சக்கரத்துடன் ஒப்பிடக்கூடிய வேறு எந்த மாற்று அமைப்பும் தற்போது உலகில் இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதோடு ஓரளவிற்கு ஒத்திருக்கும் ஒரு அமைப்பு அமெரிக்கா சமீபத்தில் அறிவித்துள்ள கோல்டன் டோம் என்பதாகும். அந்த கோல்டன் டோம் இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்தில் முடிக்கப்படும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. இந்தியாவின் சுதர்சன சக்கரத்துடன் ஒப்பிடுவதற்கு குறைந்தபட்சம் அமெரிக்காவின் கோல்டன் டோம் மட்டும்தான் தற்போது உள்ளது. இஸ்ரேலின் iron dome என்பது என்ன? ஏன் இந்தியாவின் சுதர்சன சக்கரம் அயன்டோமை விட மிகவும் மேம்பட்டது, எதிர்காலத்திற்கானது என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலில் iron dome என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ளாததால் தான் பலருக்கு குழப்பம் ஏற்படுகிறது. iron dome என்பது ஒரு குறுகிய தூர ஏவுகணை மற்றும் ராக்கெட் தடுப்பு அமைப்பாகும். இஸ்ரேல் அதை தமது சிறப்பு சூழ்நிலைகளுக்கேற்ப உருவாக்கியுள்ளது. இஸ்ரேல் என்ற நாட்டின் எதிரிகள் யாரெல்லாம், அவர்கள் எப்படி இஸ்ரேலை தாக்குகிறார்கள், எந்த தூரத்திலிருந்து தாக்குகிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு iron dome உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த iron dome உண்மையில் இஸ்ரேலின் சூழலில் மட்டுமே சிறப்பாக வேலை செய்யும் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இஸ்ரேலின் சிறப்பு சூழ்நிலைகளுக்காக அது உருவாக்கப்பட்டுள்ளதாகும். அதன் வரம்பு நான்கு முதல் எழுபது கிலோமீட்டர் வரை மட்டுமேயாகும். இஸ்ரேலின் அயன்டோமுக்கு மாற்றாக அதே அளவிலான ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவிடம் இல்லை. இந்தியாவிடம் உள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகள் பெரும்பாலும் நடுத்தர மற்றும் நீண்ட தூர ஏவுகணை தடுப்பு அமைப்புகளாகும். காரணம், இந்தியா மிகப்பெரிய நாடாகும், நமது எதிரிகளும் அதுபோலத்தான். இஸ்ரேல் மிகவும் சிறிய நாடு. இஸ்ரேலின் எதிரிகள் இந்தியாவின் எதிரிகளை போன்றவர்கள் அல்ல. இந்தியாவின் அண்டை நாடுமாக உள்ள நமது எதிரி நாடு சீனா உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார சக்தி மற்றும் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய இராணுவ சக்தியாகும். அதோடு சீனா ஒரு அணுசக்தியும் கூடவாகும். அடுத்தது பாகிஸ்தான் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவம் கொண்ட நாடுகளில் பன்னிரண்டாம் இடத்தில் உள்ள நாடாகும். அதுவும் ஒரு அணுசக்தி நாடாக உள்ளது. இந்த இரண்டு நாடுகளும் மிகப்பெரிய நாடுகள். அதோடு மக்கள் தொகையும் அதிகமாகும். பாகிஸ்தானில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் உள்ளனர். சீனாவில் மட்டும் நூற்று நாற்பது கோடி மக்கள் உள்ளனர். ஆனால் இஸ்ரேல் ஒரு கோடிக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடுதான். இஸ்ரேலின் அண்டை நாடுகள் ஒப்பீட்டளவில் சிறிய நாடுகள்தான். இராணுவ ரீதியாகவும் அவ்வளவு சக்தி வாய்ந்த நாடுகள் என்று சொல்ல முடியாது. எகிப்து சற்று சக்தி வாய்ந்த நாடாக உள்ளது. சவுதி அரேபியாவை மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஒரு சக்தி வாய்ந்த நாடு என்று சொல்ல முடியும். மீதமுள்ளவற்றில் இஸ்ரேல் போர் செய்த நாடுகள் அனைத்தும் சிறிய சக்திகள்தான், அல்லது அவை சிறிய சக்திகளாக இருந்தபோதுதான் இஸ்ரேல் அவர்களுடன் போர் செய்தது. இஸ்ரேல் மற்றும் இந்தியாவின் சூழ்நிலைகள் முற்றிலும் வித்தியாசமானவையாகும். உலகின் இரண்டு அணு ஆயுத நாடுகள் எதிரிகளாக உள்ள ஒரே நாடு இந்தியா மட்டும்தான்.
அந்த இரண்டு அணு ஆயுத நாடுகளும் நட்பு நாடுகள் என்பதையும் சிந்திக்க வேண்டும். பாகிஸ்தானும் சீனாவும் நட்பு நாடுகள் என்பது நமக்கு தெரியும். எனவே இந்தியாவை பொறுத்தவரை மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் நாடாக உள்ளது. அதனால் நமது ஆயுதங்கள் அந்த பெரிய அச்சுறுத்தல்களை சமாளிப்பதற்காக உருவாக்கப்பட்டவையாகும். இப்போது இந்தியா அறிவித்துள்ள மிஷன் சுதர்சன சக்கரம் என்பது இந்தியாவின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உருவாக்கப்படும் என்பது அதன் சிறப்பாகும். iron dome என்பது அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டது என்பதை நாம் நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் நோக்கம் என்னவென்றால் சிறிய அச்சுறுத்தல்கள், ராக்கெட்டுகள், குறுகிய தூர ஏவுகணைகள் போன்றவற்றை தடுப்பதுவாகும். அப்படி வரும் ராக்கெட்டுகள், பீரங்கி செல்கள் அல்லது சிறிய ட்ரோன்கள், ஏவுகணைகள் போன்றவற்றை கண்டறிந்து அழிப்பதுதான் அயன்டோமின் சிறப்பு. அதனால்தான் ஈரானின் சில பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்க முடிந்தது. காரணம், அயன்டோமால் அனைத்து வகையான அச்சுறுத்தல்களையும் தடுக்க முடியாது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தடுக்க முடியாது. மிக வேகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுப்பதில் தோல்வியடைகிறது iron dome. பெரும்பாலும் காசாவில் உள்ள ஹமாஸ் அல்லது லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லா அல்லது ஏமனில் உள்ள ஹூதிகள் அனுப்பும் ஏவுகணைகள் அல்லது ராக்கெட்டுகள் எத்தனை வந்தாலும் தடுப்பதுதான் அயன்டோமின் நோக்கமாகும். ஈரானின் சில ஆயுதங்களையும் அதனால் தடுக்க முடியலாம். ஆனால் அனைத்து வகையான ஆயுதங்களையும் தடுக்க முடியாது. அதனால் தான் அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் இஸ்ரேல் பயன்படுத்துகிறது. ஆனால் நமது சுதர்சன சக்கரத்தின் சிறப்பு என்னவென்றால் அது ஒரு சாதாரண அமைப்பு அல்ல. Multilayer omni directional defence shield என்று நாம் அதை அழைக்கிறோம். பல அடுக்குகளை கொண்ட எல்லா திசைகளிலும் பாதுகாப்பை வழங்கும் ஒரு தடுப்பு அமைப்பு கவச்சமாகும் அது. அதுபோன்ற ஒரு அமைப்பு தற்போது அமெரிக்காவிடம் கூட இல்லை என்பது ஒரு உண்மையாகும். அவர்களும் இரண்டாயிரத்து முப்பத்து ஐந்துக்குள் ஒன்றை உருவாக்கவே திட்டமிட்டுள்ளனர். இதுபோன்ற ஒரு அமைப்பு சீனாவிடமும் இல்லை, ரஷ்யாவிடமும் இல்லை, இஸ்ரேலிடமும் இல்லை. காரணம், இது ஏதேனும் ஒரு அச்சுறுத்தலை மட்டுமல்ல, எல்லா வகையான வான் அச்சுறுத்தல்களையும் தடுக்கக்கூடியதாகும். ட்ரோன்கள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகள், சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் அல்லது கிரூஸ் ஏவுகணைகள், போர் விமானங்கள், ஆளில்லா விமானங்கள் போன்ற அனைத்து வகையான தாக்குதல்களையும் தடுக்கும் வகையில் நமது மிஷன் சுதர்சன சக்கரத்தை உருவாக்கப் போகிறோம். அதில் செயற்கைக்கோள் எதிர்ப்பு அமைப்புகள் இடம்பெறும். நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் ஒன்றாக வந்தாலும் அதை தடுப்பதற்கான அமைப்புகள் கூட இருக்கும். மிக முக்கியமாக ஹைப்பர்சோனிக் கிளைடு வாகனத்தை தடுக்க முடியும் என்பது அதன் வலிமையை உணர்த்துவதாகும். அதோடு முன்னூற்று அறுபது டிகிரி கவரேஜை அது வழங்கக்கூடியதாகும். அதாவது வேகத்தின் விஷயத்தில் ஆகட்டும், துல்லியத்தின் விஷயத்தில் ஆகட்டும், தடுப்பு வேகத்தின் விஷயத்தில் ஆகட்டும், எல்லாவற்றிலும் சிறந்து நிற்கும் ஒரு முழுமையான பாதுகாப்பு கூடாரம் போல் அமைந்துவிடும் இந்த மிஷன் சுதர்சன சக்கரம். அந்த கவச்சத்தை மீறி இதுதான் அதுதான் என்றில்லை, எதுவும் நுழைய முடியாத பாதுகாப்பு அரணாகும் மிஷன் சுதர்சன சக்கரம். ஒரு ட்ரோன் வந்தால் உடனடியாக அழிக்கப்படும், ஒரு ஏவுகணை வந்தால் உடனடியாக அழிக்கப்படும். நமது இந்திய எல்லைக்குள் நுழைய முயற்சிக்கும் எந்த வகையான தாக்குதலையும் நிமிட நேரத்தில் நடுநிலையாக்கும் ஒரு அமைப்பு தான் சுதர்சன சக்கரம் என்பதாகும். அதனால் இதை நாம் அயன்டோமுடன் எந்த வகையிலும் ஒப்பிட முடியாது. இரண்டுக்கும் இரவு பகல் வித்தியாசம் உள்ளது. இது மிகவும் மேம்பட்ட எதிர்காலத்திற்கான ஒரு அமைப்பாகும்.
அயன்டோமின் மாதிரியில் எத்தனையோ வான் பாதுகாப்பு அமைப்புகள் இன்று உலகில் உள்ளன. இந்தியாவிடம் உள்ள ஆகாஷ் ஏவுகணை அமைப்புகள், டி போர் அமைப்புகள் போன்றவற்றால் பல வகையான தடுப்புகளை வழங்க முடியும். அயன்டோம் குறிப்பாக அவர்களின் தேவைக்கேற்ப உருவாக்கப்பட்டதாகும். அந்த இரண்டையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தான் மற்றும் சீனா போன்றவை சக்தி வாய்ந்த நாடுகளாகும். அவர்கள் பயன்படுத்துவது மேம்பட்ட ஏவுகணைகள், விமானங்கள், ட்ரோன்கள் போன்றவையாகும். எனவே அயன்டோம் போன்ற ஒரு அமைப்பினால் எந்த வகையிலும் இந்தியாவை பொறுத்தவரை எந்த பயனும் இல்லை. ராக்கெட் தாக்குதல் போன்றவற்றில் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் அதிக ஆர்வம் இல்லை. காரணம், அவர்களிடம் சற்று மேம்பட்ட ஆயுதங்கள் உள்ளன. அதனால் நமது சூழ்நிலையில் சுதர்சன சக்கரம் என்பது வேறு நிலை அமைப்பாக இருக்கும். இன்று உலகில் அமெரிக்கா மட்டுமே அதை போன்ற ஒரு மிஷனை அறிவித்துள்ளது. அயன்டோம் என்பது இந்தியா உருவாக்கும் சுதர்சன சக்கரத்தின் பல அடுக்குகளில் ஒரு அடுக்கு மட்டும் என்று வேண்டுமானால் சொல்லலாம். சுதர்சன சக்கர கவசத்திற்குள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வரக்கூடும் அல்லது எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரக்கூடும். நமது ப்ராஜெக்ட் குஷா வான் பாதுகாப்பு அமைப்பும் வரலாம். டிஆர்டிஓவின் பிஎம்டி பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் அமைப்புகளும் வரலாம். லேசர் தடுப்பு அமைப்புகள் வரலாம். டைரக்ட் எனர்ஜி ஆயுதங்கள் வரலாம். அயன்டோம் மாதிரியான பல்வேறு அமைப்புகள் அதனுள் வரலாம். இப்படி பல்வேறு வகையான வான் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து நாம் உருவாக்கும் ஒரு மேம்பட்ட அமைப்பாக மிஷன் சுதர்சன சக்கரம் இருக்கும். எனவே இதை நாம் அயன்டோமுடன் ஒப்பிட முடியாது. அயன்டோம் என்பது இதற்குள் உள்ள பல்வேறு அமைப்புகளில் ஒரு அமைப்பு மட்டுமேயாகும். எனவே இது உண்மையில் தனித்துவமான ஒரு திட்டமாகும். நாம் வளர்ந்து வரும் நாடாக இருப்பதால் இங்கு புதிய புதிய நகரங்கள் வருகின்றன, ஸ்மார்ட் சிட்டிகள் வருகின்றன, மெட்ரோக்கள் வருகின்றன, புதிய புல்லட் ரயில்கள் வருகின்றன. நமது எதிரிகள் உதாரணத்திற்கு ஒரு ரயில் நிலையத்தில் ஒரு தாக்குதல் நடத்தினால் என்னவாகும் என்று நினைத்து பாருங்கள். அது ஏற்படுத்தும் அழிவு மனிதர்களின் உயிரிழப்புடன் பெரும் பொருளாதார இழப்பையும் ஏற்படுத்தும். பின்னர் அதை மீண்டும் கட்டி எழுப்ப எவ்வளவு நிதி தேவைப்படும் என்று யோசித்து பாருங்கள். பில்லியன் கணக்கான டாலர்களை செலவு செய்து ஒவ்வொரு திட்டத்தையும் உருவாக்குகிறது அரசு. அதைவிட பெரியது நாட்டு மக்களின் உயிர்களாகும். எனவே அதை முதலில் தடுக்க வேண்டும். அதை பாதுகாப்பாக வைத்த பிறகுதான் போருக்கு செல்ல வேண்டும். எதிரிகள் அற்பர்கள் அல்ல, இரண்டு அணுசக்திகளாக இருக்கிறார்கள். எனவே அவர்களை நாம் எதிர்கொள்ள வேண்டுமானால் அதே அளவு நாமும் சக்தி வாய்ந்தவர்களாக, அவர்களை விடவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் சிந்திப்பதை விட பத்து ஆண்டுகள் முன்னோடி நாம் சிந்தித்தால் மட்டுமே அவர்களை திறம்பட எதிர்கொள்ள முடியும். அதனால் தான் எதிர்காலத்திற்கான இந்த மிகப்பெரிய திட்டத்தை முன்வைத்துள்ளது அரசு. பாகிஸ்தான் சுதர்சன சக்கரம் போன்ற ஒரு மிஷனை பற்றி சிந்திக்க இன்னும் பதினைந்து ஆண்டுகள் குறைந்தபட்சம் ஆகும். அப்போது நாம் ஏற்கனவே அவர்களை விட முன்னால் இருப்போம். ஆனால் சீனா நமக்கு ஒரு பெரிய எதிரியாக அங்கு உள்ளது. சீனா அடுத்த சில நாட்களில் அதுபோன்ற ஒரு மிஷனுடன் முன்வரும். எனவே நாம் இப்போதே நாட்டை பாதுகாக்கும் மிக வலுவான அமைப்புகளை உருவாக்கி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அமெரிக்காவும் சீனாவும் பாகிஸ்தானை ஒரு தற்கொலை படையாக இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்துவார்கள். காரணம், பாகிஸ்தான் தம்மை தியாகம் செய்யவும் தயாராக உள்ளது. இந்தியாவை சிதைப்பதற்காக அவர்கள் இறக்கவும் தயாராக இருக்கிறார்கள்.
அப்படி ஒரு நாடு நிற்கும்போது சீனாவோ அமெரிக்காவோ தந்திரமாக அவர்களை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தி இந்தியாவையும் தகர்த்து விடலாம், பாகிஸ்தானும் முடிந்துவிடும். எதிர்காலத்தில் அத்தகைய தந்திரங்களை அவர்கள் கையாளும் சாத்தியம் நிச்சயம் உள்ளது. அதை முன்னால் கண்டுதான் இந்தியா அனைத்தையும் எதிர்கொண்டு முறியடிக்கும் அமைப்புகளுடன் முன்னேறுகிறது. ஜெய்ஹிந்த்.